இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆலயம் கட்டுகிறவருடைய அழைப்பை குறித்து நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். தாவீது அநேக யுத்தங்களை பண்ணி திரளான ரத்தம் சிந்தினபடியினாலே ஆண்டவர் அவனை பார்த்து, நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம், உன் குமாரன் எனக்கு ஆலயம் கட்டுவான் என்று சொல்லி, அவன் எப்படிப்பட்டவனாய் இருப்பான், அவனுடைய பெயர் என்ன என்பதை குறித்து ஆண்டவர் தாவீதோடு கூட பேசின ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். சாலமோனை குறித்து சொன்னபோது, அவன் அமைதியாயிருப்பான், அவன் நாட்களிலே யுத்தத்திற்கு பதிலாக தேசம் சமாதானத்தோடு கூட காணப்படும். அது மாத்திரமல்ல, ஆலயத்தை கட்டுவதற்கான ஞானத்தையும் புத்தியையும் நான் அவனுக்கு அருளுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே யாரெல்லாம் கர்த்தருடைய நாமத்திற்கென்று ஆலயம் கட்டுகிறார்களோ அவர்கள் அதை குறித்து கர்த்தரிடத்திலே சொல்ல வேண்டும். இங்கே வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அநேக பொருட்களை ஆலயம் கட்டுவதற்கு முன்பதாகவே சவதரித்தார்கள் அல்லது சேர்த்து வைத்தார்கள் என்பதை நாம் அறிகிறோம். அது மாத்திரமல்ல, ஆலயம் கட்டுவதற்காக ஆண்டவரை நோக்கி துதிக்கிற ஒரு கூட்டம், ஜெபிக்கின்ற ஒரு கூட்டம் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்க்கிற அனுபவத்தை உடைய அநேகரை அங்கே ஏற்படுத்தினார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாட்களிலே நாம் ஆலயம் கட்ட வேண்டும் என்றால், ஆம், நாம் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று சொல்லுகிற நபர்கள் உண்டு. சிலர் தீவிரமாய் பணத்தை சேகரிக்கிற, பொருளை சேகரிக்கிற நபர்கள் உண்டு. ஆனால் இதற்கென்று ஜெபிக்கிறவர்களை பார்த்தால் மிக சொற்பமான நபர்கள் என்பதை நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், குறிப்பாக கர்த்தருக்கு நான் கட்டும் அரண்மனை என்று சொல்லப்பட்ட அந்த மகிமையான ஆலயத்தின் வேலைப்பாடுகளை நாம் பார்ப்போம் என்றால், சாலமோனுடைய காலத்திலே எல்லாரோடு கூட சமாதானமாய் இருக்கின்ற ஒரு பெரிய அனுபவத்தை பார்க்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் அதை தாவீதின் இடத்திலே சொல்லி இருந்தார். அவனுடைய நாட்களிலே சமாதானம் உண்டாகும் என்று சொல்லியிருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக, குறிப்பாக கர்த்தருக்கென்று மகிமையான ஆலயத்தை கட்டுவதற்கு முன்பதாக நான் எல்லா பொருட்களையும் சவதரிக்க வேண்டும், எல்லா பொருட்களையும் வாங்கி நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, துதிக்கின்ற ஜெபிக்கின்ற ஒரு கூட்டத்தை நாம் நிச்சயமா ஏற்படுத்த ஏற்படுத்தி வைக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி நாம் காத்திருந்து கர்த்தருடைய சமூகத்திலே கேட்டு செய்கின்ற பொழுது அது ஒரு மகிமையான அனுபவமாக காணப்படும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பெசலையேலை பேர் சொல்லி அழைத்து அவனுக்குள்ளே ஒரு விசேஷித்த ஆவியை, தேவ ஆவியை, ஞானத்தின் ஆவியை கட்டளையிட்டு அவன் ஆலயத்தின் வேலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நிர்மாணம் பண்ணும்படியான ஒரு பெரிய சத்துவத்தை அவனுக்குள்ளே வைத்திருந்தார். வேதாகமத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஆலயம் கட்டினவர்கள் எல்லாரும் அழைப்பை பெற்றவர்கள், அதற்கென்று விசேஷித்த கிருபையை பெற்றவர்கள், விசேஷித்த ஞானத்தை பெற்றவர்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நான் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகின்ற பொழுது இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நான் மனதிலே வைத்து கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த ஆலயத்தை கட்டுபவருடைய அழைப்பு இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் அப்படியே ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க நாம் செயல்படுவோம். கர்த்தர் ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரிலே நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆம்.